சரியா இன்னும் 36 மணி நேரத்துக்குள்ள இந்தியா நம்மள தாக்கலாம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானுடைய உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் படி இந்த ஒரு செய்தியை அந்த நாடு வெளியிட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் போயிட்டு இருக்கு. அந்த நாட்டினுடைய ஆர்மி சீஃப் இருக்கார்ல அசீம் முனீர், அவர் கடந்த 4 நாளாவே ஆளவே காணோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி பரவிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி இன்னொரு செய்தி இருந்தது, அதாவது அவருடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரையுமே பாதுகாப்பான முறையில ஃபாரினுக்கு அனுப்பி வச்சுட்டாரு அப்படிங்கிற மாதிரி. இப்போ அவரையே காணோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி போயிட்டு இருக்கு. இதற்கான பதில இன்ன வரைக்கும் பாகிஸ்தான்ல இருந்து கொடுக்கவே கிடையாது. ஈவன் இந்த மாசம் 26ஆம் தேதி அவரும் அந்த நாட்டுடைய பிரைம் மினிஸ்டரும் மற்றும் ராணுவ வீரர்கள் இருக்கிற மாதிரியான ஒரு புகைப்படம் அப்படிங்கிறது எக்ஸ் வலைதளத்துல பதிவேற்றம் பண்ணப்பட்டிருந்தது. அது கூட பிரைம் மினிஸ்டர்ஸ் ஆபீஸ் அப்படிங்கிற அபிஷியல் பேஜ்ல இருந்து அப்லோட் பண்ணியிருந்தாங்க. இது அப்லோட் பண்ணப்பட்டது என்னமோ ஏப்ரல் 27, ஆனா அந்த போட்டோ எடுக்கப்பட்டது ஏப்ரல் 26 அப்படிங்கிற மாதிரி அதுல மென்ஷன் பண்ணப்பட்டிருந்தது. இதுலயே நிறைய பேர் சந்தேகம் எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இது உண்மையிலுமே அப்ப எடுக்கப்பட்ட போட்டோ தானா, இல்ல முன்னாடி எடுக்கப்பட்ட போட்டோவை வச்சு அவர் இப்போ இங்க தான் இருக்காரு அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை உருவாக்குறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுப்பப்பட்டிருக்கு. இது போக சோசியல் மீடியால எக்கச்சக்கமான ரூமர்ஸ் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்குங்க. எப்படியும் இந்தியா பாகிஸ்தானை தாக்க தான் போறாங்க, ஆனா அது எந்த வழியில என்ன முறையில அப்படிங்கிறது நடந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரிய வரும். அதே சமயம் போற ரெண்டு நாட்டு மக்களும் விரும்ப கிடையாது. அப்படி விரும்பினாங்க அப்படின்னா அதற்கான சேதாரத்தை ரெண்டு நாட்டு மக்களுமே சந்திக்க நேரிடும். அதற்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீன். அந்த போர் எப்படி தொடங்குனுச்சு, அதனால இன்னைக்கு ஏற்பட்ட விளைவுகள் என்ன அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த போர்ல அதிகமா இறந்து போனது பாலஸ்தீன அப்பாவி மக்கள். இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட 52,000 பேருக்கு மேல இறந்து போனதாக சொல்லப்படுது. அதுல எவ்வளவு குழந்தைகள் அடங்கும். இதுல எந்த நாடு எந்த அளவுக்கு தீவிரம் காட்டினாலும் அதனுடைய இழப்பு அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு தான். சோ போர் அப்படிங்கிறது என்னைக்குமே ஒரு தீர்வா இருக்காது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தா இருக்கு. ஏன்னா அதுல கொல்லப்படுறது என்னமோ அப்பாவி மக்கள் தான். உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க.